வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இந்த கூடையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு சொருகிறது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். எந்த மெத்தடு வச்சு நான் சொருகுவேன்னா, உள்பக்கமாக திருப்பிப்பேன். இப்போ அந்த கூடை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த கூடை வந்து திருப்பிட்டு சொருகியிருக்கேன். இந்த ஒன்றரை கட்டு கூடை அது வந்து காப்பி கலரும் மேங்கோ அதாவது ஆரஞ்சு கலரும் ரெண்டு கட்டு கூடை. இந்த கூடையை அடிப்பகுதி பாருங்கள், அந்த கார்னராக இருக்கிற பக்கமாக உள்பக்கமாக அழுத்தி கொண்டு போனோம்னா இந்த மாதிரி வரும். ஒரு பக்கமாக அப்படியே கொண்டு வந்துட்டு மேல் பகுதியை உள் அப்படியே அவுட்டர் மடக்கி மடக்கி எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த கூடை வந்து அழகாக திரும்பிடும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து வேகமாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் திருப்ப தேவையில்லைங்க. பொறுமையாக செஞ்சு இது பண்ணாவே கூட திரும்பிடும். இப்படி திருப்பி வச்சுட்டு சொருவும் போது சொருவுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உள்பக்கமாக அப்படியே வச்சு சொருவனோம்னா ஒரு அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு அப்படியே குனிஞ்சிட்டே சொருவுற மாதிரி இருக்கும். ஃப்ரீயாக இருக்காது கொஞ்சம் நமக்கு. அது என்னை பொறுத்தளவு எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்கும், இந்த மெத்தடு தான். இப்படி எடுத்துகிட்டு அழகாக லைன் எடுத்து மூணாவது பூவில் சொருவிடுவேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி சொருவுறது. கூட சொருவுறதுக்கு ஒரு கை வலியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் தான் நான் சொருவுவேன். இப்போ இந்த மாதிரி சொருகிட்டு பின்னாடி கைப்பிடியும் இதுலேயே இப்படி இந்த இதுலேயே உள்பக்கமாக வச்சு கைப்பிடியும் போட்டுடுவேன். அடியில் வந்து ஈர்க்குச்சி சொருகிறதுக்கு சொருவி விடுறது, அந்த வேலையும் முடிச்சிடுறது. இப்போ அந்த காப்பி கலரும் ஆரஞ்சு கலரும் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இதை எப்படி திருப்புறதுன்னு பாருங்கள். இப்போ ஈர்க்குச்சிலாம் சொருகியாச்சு, உள்பக்கமாக இருக்குது பாருங்கள். அதை வந்து அது இதே மாதிரியே இதே ஒரு பக்கம் கார்னரில் வச்சுட்டு அந்த ஈர்க்குச்சிலாம் சொருகிருக்கனால டக்குன்னு நம்ம ரொம்ப இது பண்ணக்கூடாது. ஆனால் ஈர்க்குச்சி உடையாது. ஒரு ஓரமாக இப்படியே கொண்டு வந்து அப்படியே உள்பக்கமாக கொண்டு வந்தோம்னா பொறுமையாக திருப்பிடலாம். அந்த மேல் பகுதியை மடக்கணுன்னா உள்பக்கம் கொஞ்சம் கொண்டு வந்துட்டு கூடையினுடைய மேல் பகுதியை கொஞ்சம் உள்பக்கமாக மடக்கணும்னா அந்த கூடை வந்து ஆப்போசிட்டில் திரும்பி வந்துடும். ஃபுல்லாக திரும்பி வந்த பிறகு இந்த உள்பக்கமாக அப்படி ஒரு லேசாக அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக சரியாக இருக்கும். எந்த வித லூஸோ தைவோ எதுவுமே இருக்காது. அடியில் வந்து அந்த ஈர்க்குச்சி இருக்கிற பக்கம் டைட்டாக ஒரு அமுக்கி விட்டோம்னா கரெக்டாக வந்துடும் கூட.
இது வந்து 2 கட்டு கூடை, ஆரஞ்சும் டார்க் ப்ரௌனும். 7 அடியில் 24 பூ வெட்டியாச்சு. 12 12 இதுக்கு அளவு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே. Thank you.